Thalapathy sixty one title வெளியீடு. அடடே, இது எப்போ அப்படின்னு தானே கேட்குறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சொல்கிறேன். தெறி வெற்றிக்கு அடுத்தபடியா இளைய தளபதி விஜயும் அட்லியும் இணைந்து பண்ற Vijay sixty one படத்தை தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில் தன்னோட நூறாவது படமாக தயாரிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்துக்கு பட்ஜெட் மட்டும் பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே இருக்கும்னு ஒரு தகவல் சொல்லுதுங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயோட நடிப்புல மிகப்பெரிய பட்ஜெட் கொண்ட படமும் இதுதானா. இந்த படத்துக்காக சென்னையில் ரொம்ப பெரிய லெவலில் செட்டெல்லாம் போட்டு படப்பிடிப்பு நடத்தினாங்க. இந்த படத்தில் விஜய்க்கு ஜோடியா நித்யா மேனன், காஜல் அகர்வால், சமந்தா, அது மட்டும் இல்லாமல் கோவை சரளா, எஸ் ஜே சூர்யா, வடிவேல் அப்படின்னு ரொம்ப பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் இருக்கு. அது மட்டும் இல்லை, இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம் தானே, டைட்டிலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நீங்கள் கடுப்பாகிறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியுது. இப்போ என்ன விஷயம்னா, இந்த படத்துக்கான ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் ரிலீஸ் ஆக போகுது Vijay அண்ணனோட பர்த்டே அன்னைக்கு அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஆனால் விஜயோட ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக thalapathy sixty one படத்தோட title and first look Vijay அண்ணன் பர்த்டேக்கு ஒரு நாள் முன்னாடியே, அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தொன்று, அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு தயாரிப்பு தரப்பில் ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க சொன்னது மாதிரி இன்னைக்கு ஜூன் இருபத்தொன்று ஆறு மணிக்கு இந்த படத்தோட டைட்டிலையும் ஃபர்ஸ்ட் லுக்கையும் டான்னு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை கேட்ட நானே Mersal ஆயிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். அப்படி ஒரு டைட்டில் வச்சிருக்காங்க இந்த படத்துக்கு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த Vijay அறுபத்தொன்று படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா Mersal அப்படிங்கிறது தான் டைட்டிலாக. அடேங்கப்பா, தெரிய விட இது தெறிக்க விடுதே. ஆமாங்க, இந்த படத்தோட டைட்டில் ரிலீஸ் ஆகி ஒரு சில நிமிஷங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, ட்விட்டர், வாட்ஸ்அப் அப்படின்னு லைக், கமெண்ட், ஷேருன்னு தெறிக்க விட்டுட்டு இருக்கு. கண்டிப்பாக தெறி படத்தை விட இது ஒரு படி மேலேயே தெறிக்க விடும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகமே இல்லைங்க. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங், எக்ஸைட்டிங், ஹாட் Cinema நியூஸை உடனே தெரிஞ்சுக்க தி சினிமாஸை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.